ஹாய் ஹலோ வணக்கம் ettamil நேயர்களே, நான் உங்கள் ஜிவி. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் ஷாப் கீழே தான் இருக்கேன். நம்ம கூட வந்து முத்துன்ற மெக்கானிக் அவர் தான் வந்து இருக்காரு. ஸோ அவர்கிட்ட வந்து இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை நேரத்தில் நிறைய நேரத்தில் வந்து வண்டிக்கு உள்ளலாம் தண்ணி வந்து போயிடும், வெள்ளம்லாம் இருக்கிறதுனால நிறைய தண்ணி வந்து உள்ள போயிடும். அது போல ஒரு வண்டி வந்து இப்போ நம்ம கிட்ட இருக்கு. அதை அவர் எப்படி ரெடி பண்றாரு, ஸ்டார்ட் ஆகாத வண்டியை என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நம்ம பொதுவாக பண்ற என்ன தவறுன்றதை நம்ம அண்ணன் வந்து இன்னைக்கு சொல்ல போறாரு. வணக்கம் அண்ணன்.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா உங்க பேர் என்ன?
முத்துவேன்.
ஓகே முத்து அண்ணா வந்து முதல்ல இந்த வண்டி இருக்கு, இந்த வண்டியை பார்த்துக்கோங்க. இந்த வண்டி வந்து மழையில நனைஞ்சு ஸ்டார்ட் ஆகாம இருக்கிற வண்டி. அதுல என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத நம்ம கிட்ட லைவா வந்து பண்ண போறாரு. நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரதர், முதல்ல வண்டிக்குள்ள தண்ணி போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது?
வண்டி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
ஓகே.
வண்டி ஸ்டார்ட் பண்ணாமல் வண்டி எடுத்து வந்து வண்டி இன்ஜின் ஆயிலை செக் பண்ணி பார்க்கணும். இன்ஜின் ஆயிலில் ஃபுல்லாக தண்ணி இருந்தால் ஃபுல்லாக ட்ரை பண்ணணும். இன்ஜின் ஆயிலை இன்ஜின் ஆயில் ஃபில் ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டு ஃபுல்லாக ஏர் ஃபில்டர் கழட்டி பார்க்கணும். ஏர் ஃபில்டர் ஃபுல்லாக தண்ணி இருந்தால் ஏர் ஃபில்டர் ஃபுல்லாக கழட்டி எடுத்துகிட்டு ஃபுல்லாக தண்ணி எடுத்துகிட்டு இந்த ஏர் ஃபில்டர் ஃபுல்லாக தண்ணி தான்.
ஆ
இந்த ஏர் ஃபில்டர் வந்து அப்படியே போட்டோம்னா வண்டி அடிச்சு அடிச்சு போகும், வண்டி ஏர் ஃப்ரீயாக போகாது.
ஓகே.
அதெல்லாம் அடிச்சு அடிச்சு போனாலும் ஏர் வந்து ஃபுல்லாக தண்ணி பிளாக்ல ஏர் உள்ளே போகாது. அதில் அடிச்சு அடிச்சு போனால் நம்ம ஏர் ஃபில்டர் நம்ம சேஞ்ச் பண்ணணும். இது ஹோண்டா ஐடியோட ஏர் ஃபில்ட்ரு, இது யூனியான் யூனியன் ஏர் ஃபில்டர்.
ஓ
எல்லா வண்டியும் ஃபுல்லாக ஃபுல்லாக ஆயில் ஃபுல்லாகனாலும் நம்ம சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். தண்ணி ஃபுல்லாக இருக்கிறனால இப்படியே போட முடியாது ஏர் ஃபில்ட்ரு.
சரி ஓகே. ஸோ வந்து ஏர் ஃபில்டர் வந்து பார்க்கணும் அப்படி சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்து ஏர் ஃபில்டருக்கு அப்புறம் என்னன்றதை பார்த்துலாம் வாங்க.
ஸ்பார்க் ப்ளக் பார்க்கணும். ஸ்பார்க் ப்ளக்கில் வந்து தண்ணி இருந்துச்சுன்னா அதே ஃபுல்லாக பம்புன்னு பம்ப் பண்ணி ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக எடுத்துகிட்டு திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஆயில் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணி பார்க்கணும். ஸ்டார்ட் பண்ணி எல்லா பேட்ரிலாம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குதான் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகிடும் வண்டி. ஃபுல்லாக தண்ணி கார்பன்லாம் ஃபுல்லாக பிளாக் ஆனாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. நம்ம புதுசு சேஞ்ச் பண்ணுறோம்.
சரி ஓகே. ஸோ உங்கள் வண்டி வந்து மழையில ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் முதல்ல தயவு செஞ்சு ஸ்டார்ட் வந்து பண்ணிடாதீங்க. ஏன்னா அவர் சொன்னது போல் முதல்ல உங்களோட பெட்ரோல் டேங்க்ல வந்து தண்ணி இருக்கா நீங்கள் செக் பண்ண வேண்டியது இருக்கும். அதற்கு அப்புறமா வந்து ஆயில் டேங்க்ல வந்து தண்ணி இருக்கா நீங்கள் செக் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ முடிஞ்சிட்டு எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வண்டி எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரொம்ப அசால்ட்டாக மொத்த ப்ராசஸையும் அவர் சொல்லிட்டாரு. ஆனால் எனக்கே புரியல அவர் எப்படி பண்ணுறாருன்றதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல ஆயில் வந்து சொல்லியிருந்தீங்கல்ல, ஆயில் எப்படி பார்க்கறது?
ஆமாம், ஓ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா ஆயில் வந்து வெள்ளையேன்னு இருக்கும். அது தண்ணி உள்ளே போயிருந்ததுன்னா இதில் ஆயில் கொஞ்சம் கருப்பானால சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காரு, அதனால் மாற்றிருக்கோம்.
இது என்னன்னா ஒரு மாதிரி வெள்ளையா இருக்கு.
இதுதான் இன்ஜினுக்குள்ளே ஆயில் போன தண்ணியெல்லாம் போய் இந்த ஆயில் ஃபுல்லாக வெள்ளையாகிடும்.
சரி
இது இது எல்லா வண்டியும் இப்போ இருக்கும்போது வண்டியை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
ஓகே.
வண்டியை எடுத்து ஃபுல்லாக ஆயிலை இறக்கி விட்டுட்டு தான் அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது. அடுத்து ஒன்று ஒன்றா செஞ்சு பார்க்கணும்.
ஸோ கருப்பாக இருக்கிற ஆயிலேருந்து எண்ணெய் தண்ணி சேர்ந்துச்சு அப்படின்னா இது மாதிரி வெள்ளையாயிடும்.
தண்ணி வெள்ளையாயிடும்.
ஓகே, இதை எடுத்துட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆயில் இப்போ சேஞ்ச் பண்ண இறக்கியாச்சு. இறக்கிட்டு புது ஆயில் ஊற்ற போகிறோம். ஊற்றி வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேங்கில் உள்ள தண்ணி இருக்கா பார்க்கணும். டேங்கு தான் இருக்கு பார்க்கணும். ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஓப்பன் பண்ணி பெட்ரோல் டூ எடுத்து பார்க்கணும். உள்ள தண்ணி இருந்தால் டேங்கை ஃபுல்லாக கழட்டி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துகிட்டு திரும்ப பெட்ரோல் ஊற்றணும்.
ஓகே.
அப்புறம் தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ரொம்ப நன்றிண்ணா. ஏன்னா நமக்காக வந்து தெளிவாக நம்ம முத்து அண்ணன் வந்து எப்படி பண்ணணும், இது வரைக்கும் நீங்கள் வண்டி வந்து மழையில் நனைஞ்சிச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் தெளிவாக சொல்லியிருந்தாரு. ரொம்ப நன்றிண்ணா. நான் அப்படியே முடிச்சிட போகிறது இல்லை, எனக்கு வந்து இன்னும் சில விஷயம் தெரியணும்.
சரி சொல்லுங்கள்.
நார்மலாக உங்ககிட்ட வந்து எல்லாரும் வண்டி விடுவாங்கல்ல, அது மாதிரி மக்கள் பண்ணுற ரொம்ப பேசிக்கான தப்பு என்ன?
ஆமாம் ஆமாம்.
மழையில் நடந்தோடனே ஸ்டார்ட் பண்ணுறது சொல்லிட்டீங்க, அது இல்லாமல் இந்த விஷயம்லாம் வண்டியில் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணணும்பா அப்படின்ற மாதிரி இருந்தால் என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
மழை டைமில் வண்டி முட்டியளவு இருந்தாலும் வண்டியை ஓட்டிகிட்டே போகிறாங்க, அது ஒன்று தப்பு.
ஓகே
ஃபுல்லாக சைலன்சர் ஃபுல்லாக ஏர் உள்ளே ஏறிச்சுன்னா ஃபுல்லாக ஏர் ஃபில்டர் ஃபுல்லாக காலியாகும். திரும்ப இன்ஜின் ஆயில் எல்லாம் சேஞ்ச் பண்ணலாம். வண்டி அந்த அளவு இருக்குன்னா வண்டி ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளிட்டு போய் மேட்டில் நிப்பாட்டிட்டு அது ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். அப்படி முடியலையே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்ட் ஆகலைன்னா வண்டி மெக்கானிக் சைட்டை மெக்கானிக் சைட்டை எடுத்துட்டு வந்துங்க. நாங்கள் அதை சைலன்சராக கலத்தி எல்லாம் எடுத்து தண்ணி உள்ள வடி எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆயில் ஆயில் மிச்சமாகும். இந்த ஏர் ஃபில்ட்ரு அது போகும், மற்ற ஆயிலெலாம் மிச்சமாகும், உங்களுக்கு சேஃப்டி ஆகும்.
சரிண்ணா. இப்போது இப்போ நீங்கள் எல்லாமே பண்ணோம்ல, இதுக்கெல்லாம் மொத்தமாக ஒரு வண்டியில் செலவானா எவ்வளோண்ணா ஆகும்?
மெயினாக plug, spark plug, air filter, engine oil இதெல்லாம் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகும். ப்ளஸ் இரநூறுவா லேபர் ஆகும்.
இப்போது நீங்கள் மழை காலத்துக்கு இந்த தப்புலாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. சாதாரணமாகவே இந்த தப்புலாம் வண்டி வச்சுக்கோங்க பண்ணுறாங்கப்பா அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
வண்டியை சர்வீஸ் விடுறது கிடையாது, சரியாக சர்வீஸ் விடலைன்னா அது அந்த ஃபால்ட்டு வரதான் செய்யும். கரெக்டாக ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஆயிடுச்சுன்னா வண்டி ஆயில் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஓட்டினா ஒரு ஃபால்ட்டுலாம் வண்டி ஓட்டலாம். அப்படியே ஓட்டும் போதுனா வண்டியை ஒன்று ஒன்றா இன்ஜினு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் அடி வாங்குவோம். ஆயில் மெயினாக இன்ஜின் ஆயில் கரெக்டாக மாற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டி மாற்றணும்.
அதே போல் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், என்ன அப்படின்னா வந்து காலையில் வண்டி எடுக்கிறோம் அப்படின்னா வந்து எடுத்தோடனே செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, கிக்கர் அடிக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? அது அது எதனால?
அது உங்களுக்கு பேட்டரியோட லைஃப் ஒரு இருக்காவ. நீங்கள் காலைல இப்போ வண்டி நைட்டு விட்டிங்கன்னா காலைல இருக்கும்போது பேட்டரி ஃபுல்லாக கூலிங், இன்ஜின் ஃபுல்லாக கூலிங்கில் இருக்கும். அப்போ பேட்டரியும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் செல்ஃப் அடிச்சிங்கன்னா அந்த பேட்டரியோட பவர் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா உங்கள் பேட்டரி வந்து லைஃப் வராது. அதை காலைல ஒரு ஒரு டைம் எடுக்கும்போது ஒரு ஒரு வாட்டி கிக் அடிச்சு வச்சிங்கன்னா உங்கள் பேட்டரி கொஞ்சம் லைஃப் வரும். அதுக்காக தான் உங்களுக்கு செல் கிக் அடிக்க சொல்கிறாங்க, இப்போ செல்ஃப் போட வேணாங்கிறது.
இதெல்லாம் ஒரு சந்தேகமாஜி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இது நிறைய பேர் மக்கள் கிட்ட இருந்துச்சு. எனக்கும் நிறைய பேர் சொன்னாங்க இது மாதிரி பண்ணணும். நாங்கள் என்ன காரணம்னு சொல்ல. ஸோ இதை வந்து இன்னைக்கு நம்ம அண்ணன் கிட்ட வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றிண்ணா.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணுங்க.